மூலிகை எண்ணெய் வீட்டிலே எப்படி தயாரிக்குங்கிறத பார்த்தலாம். 30க்கும் மேற்பட்ட மூலிகைகள் இதில் அடங்கியிருக்கு. ஃபஸ்ட்டு ட்ரை இன்க்ரீடியன்ஸை மிக்சி ஜாரில் கொடுத்துட்டு தண்ணி எதுவும் இல்லாமல் அரைச்சி ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுக்கலாம். அடுத்து ஒவ்வொரு மூலிகையாக மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சமாக யூஸ் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். என்னென்ன மூலிகை எந்த அளவுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக யூடியூப் சேனலில் லாங் வீடியோவில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். கொரக்கொரப்பாக அரைச்சா போதும், ரொம்பவும் நைஸாக அரைக்க தேவையில்லை. தண்ணிக்கு பதிலாக எலுமிச்சம்பழம், கற்றாழை இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கு பதிலாக எண்ணெயவே சேர்த்து கூட அரைச்சிடலாம். வெட்டி வேர், ஆல விழுது இது ரெண்டையும் நல்லா கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் கொடுத்துட்டு ட்ரையாகவே அரைச்சிக்கலாம். அடுப்பில் இரும்பு சட்டி வச்சுட்டு கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் 1 லிட்ரு 100 மில்லி அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். சட்டி காயறதுக்கு முன்னாடியே சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸாக ஃபுல்லாக இதில் சேர்த்தரலாம். எண்ணெயும் வந்து காயணுன்ற அவசியம் இல்லை, அதுக்கு முன்னாடியே சேர்த்துடணும். கம்ப்ளீட்டாக சிம்லேயே தான் வச்சுக்கணும், இல்லாட்டி எண்ணெய் கருப்பு கலர் ஆயிரும், எண்ணெய் வேஸ்ட்டாக போயிடும். அப்பப்போ ஒரு கரண்டியால் கிளறி கொடுத்துட்டே இருக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். ஃபஸ்ட்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். அதுக்கப்புறமா மிதக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் மேலே வந்து மிதந்துக்கிட்டு இருக்கும். 30லேருந்து 40 நிமிஷம் கழித்து எண்ணெயெல்லாம் மேலே மிதந்து வர ஆரம்பிக்கும். இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் கீழே போயிடும். ஆறுனதுக்கப்புறமா மூடி போட்டு மூடி இரும்பு சட்டியிலே ஒரு 3 நாள் அளவுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறமா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். 2 தடவை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தால் தான் கம்ப்ளீட்டாக எண்ணெயெல்லாம் எடுக்க முடியும். இந்த சக்கையெல்லாம் வேஸ்ட் ஆக்காமல் கார்டனில் இருக்க செடிகளுக்கு பயன்படுத்திக்கோங்க. எண்ணெய் இந்த மாதிரி கருப்பு கலராக தெரியும், இது டார்க் பச்சை கலரில் இருக்கும். ஒரு கிளாஸ் பாட்டிலில் ஃபில்டர் பண்ணி வச்சுக்கலாம். வாரத்துக்கு 3 தடவை 6 மாதம் அளவுக்கு யூஸ் பண்ணிகிட்டே வந்தால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.